இந்த வழி சாய்பாபா கோயிலுக்கு போகிறது அப்படியே ரோடு. இதுலேருந்து பூந்து இந்த ரோட்டில் இப்படி வந்தோம்னா இந்த ரோட்டில் இப்படி வந்துடணும். இது வந்து 20 அடி ரோடு. அதில் வந்து அப்படியே அப்படியே இதில் வர்றது. இது படி. இங்கே ஒரு பேபி பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு. இங்கே ஒரு பெட்ரூமு. இங்கே ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு அட்டாச் பாத்ரூமு. இங்கே ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு. மொத்தம் இங்கே 4 பெட்ரூமு, ஒரு பாத்ரூம் இருக்குது. அதில் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. இது 5வது பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூம். இது கிச்சன். கார் நிறுத்திக்கலாம், டூ வீலர் பார்க்கிங்கு எல்லாம். இதுதான் ரோடு, 20 அடி Road.
நாளைக்கு காலையில் போகிறேன்.
Building.